நிறைவேற்ற மறுப்பாயானால் நிறைவேற்ற மறுப்பாயானால் நிறைவேற்ற மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும். போராட்டங்கள் தீவிரமாகும். போராட்டங்கள் தீவிரமானால் அதிகாரங்கள் தூள் தூள், ஆணவங்கள் தூள் தூள். ஆணவங்கள் தூள் தூள். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நியாயமான கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை, தேர்தல் கால வாக்குறுதிகளை, தேர்தல் கால வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, பார்த்தாச்சு, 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 வேலூர் சிறையை பார்த்தாச்சு, வேலூர் சிறையை பார்த்தாச்சு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, பார்த்தாச்சு, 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 பார்த்தாச்சு. சென்னை சிறையை பார்த்தாச்சு, சென்னை சிறையை பார்த்தாச்சு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, பார்த்தாச்சு, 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 பார்த்தாச்சு. சேலம் சிறையை பார்த்தாச்சு, சேலம் சிறையை பார்த்தாச்சு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, சிறை செல்ல நாங்கள் தயார், சிறை செல்ல நாங்கள் தயார், சிறை செல்ல நாங்கள் தயார், சிறை செல்ல நாங்கள் தயார். உரிமைகளை விட்டுக் கொடுக்க உரிமைகளை விட்டுக் கொடுக்க நாங்கள் தயார் இல்லை, உரிமைகளை விட்டுக் கொடுக்க நாங்கள் தயார் இல்லை. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, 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 நிறைவேற்று. ஜாக்டோ ஜியோவின் கோரிக்கைகளை, ஜாக்டோ ஜியோவின் கோரிக்கைகளை, பத்து அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, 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 நிறைவேற்று. ஜாக்டோ ஜியோவின் கோரிக்கைகளை, ஜாக்டோ ஜியோவின் கோரிக்கைகளை, பத்து அம்ச கோரிக்கைகளை, பத்து அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று. ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.